Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை பற்றி ஒரு சிறிய அப்டேட் ஒன்று வெளிவந்திருக்கு. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அரசு பரிசு தொகுப்பு வழங்குவது வழக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் இரண்டு வாரங்களே உள்ள நிலையில் பொங்கல் பண்டிகையை பரிசு தொகுப்பை பற்றி சிறிய அப்டேட் வெளியே வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பண்டிகைக்கு பரிசு தொகுப்பு ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்குறோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. பரிசு தொகுப்பு வழங்குறதுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று மெட்ரிக் டன் பச்சரிசி மற்றும் சர்க்கரையை ஒதுக்கீடு பண்ணுறத பண்ணியிருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. மேலும் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சம் வேஷ்டிகள் மற்றும் ஒரு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் சேலைகள் நெசவாளர்களிடமிருந்து கொள்முதல் செய்கிறது செஞ்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்கப்பணம் மற்றும் கரும்பு கொள்முதல் தொடர்பான அறிவிப்புகள் மிக விரைவில் அறிவிக்கப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஜனவரி ஒன்று ரெண்டு இந்த தேதிகளில் வந்து இந்த அறிவிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த பரிசு தொகுப்பு முழுவதும் ஜனவரி பத்து தேதிக்குள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வழங்கிடுவோம் அப்படின்ற மாதிரியும் அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சட்டசபை தேர்தல் வர்றதுனால இந்த வருடம் ரொக்கப்பணம் கொடுப்பது உறுதியாகிவிட்டது. ஐயாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம் இப்படி எல்லாரும் பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ரொக்க பணத்தை அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பற்றின முழுமையான அறிவிப்பு இன்னும் கொடுக்கப்படலை. இந்த ஒரு அறிவிப்புக்காகத்தான் ரேஷன் அட்டைதாரர்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பொங்கல் பரிசு தொகுப்பில் எவ்வளவு ரொக்க பணம் கொடுப்பாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மாதிரி இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.